முந்நூறு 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 முந்நூறு. யார் காயத்ரியா? முந்நூறு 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 வேணுமாக்கா? ஏக்கா ஏக்கா ஒரு தொகை எடுங்கக்கா, நல்ல பாருக்கா. அமாவாசை கடை சௌரியம் தாங்க, எடுங்கக்கா. முந்நூறு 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 முருகேசனே அவ்வளோ பாரு. முந்நூறுபா முந்நூறுபா அமாவாசை கடை முந்நூறுபா. மூணு நேரம் கூணாமானா. யார் யா இது? காயத்ரி முந்நூறு ரூபா கூணாமானா. அண்ணே ஊழி இரநூறு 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 இரநூறு. அண்ணே ஒரு நிமிஷம் இதை கூட்டிட்டு வந்துருந்தேன். இரநூறு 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 இரநூறு. J J J J J J S T ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது. எக்கா ஏமா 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 நூற்றம்பது நூற்றம்பது நூற்றம்பது. ஒளி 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 ஒளி. எக்கா கேள்வி இருக்கா? நூற்றம்பது. எக்கா கூலி ஒளி ஒளி நூற்றம்பது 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 நூற்றம்பது. கேள்வி நூற்றம்பது. அறுபது எழுபது. எக்கா நூற்றி எண்பது. அக்கா அட்டை தாங்க அக்கா. நூற்றி எண்பது பழம் நூற்றி எண்பது அட்டை தாங்க அக்கா. நகர சௌரியம் இரநூறு இரநூறு. நகர விளமீன் கலப்பு பாறை இரநூறு. எவ்வளோமா கூறணும்? எவ்வளோமா கூறணும்? நூறு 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 நூறு. நூற்றி நாற்பது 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 ஐம்பது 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 ஐம்பது. நூற்றம்பது நூற்றி அறுபது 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 அறுபது. இரநூறு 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 இரநூறு. எழுதுறாத வேற கம்ப்யூட்டர் கலப்பு தெலுங்க. அமாவாசை கடை இன்னைக்கு கேளுங்க. இருபது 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 இருபது. சாலர்காயா ஒரு அஞ்சாயிரம் தொகை அடிக்கணுங்க. இது கலப்புக்கா நல்லா இருக்கும். தோலை உரிச்சு பொறுக்கிய குழம்புக்கு எவ்வளோ வேணும் கேளுங்க. ஒரு ஐம்பது ரூபா லிட்டர் ஐம்பது ரூபா எழுதிக்கோங்கம்மா. அடுத்துக்கோங்கம்மா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா. தாமசாயா ஏம்மா நெத்திலியை கேளுங்க, நெத்திலியை கேளுங்க, வாவலை கேளுங்க, நெத்திலியை கேளுங்க, வாவலை. அண்ணே கொஞ்சம் தள்ளிக்கோங்கண்ணே. ஏக்கா ரெண்டு வாவலை கேளுங்க. முந்நூறு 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 முந்நூறு. யார் யா மாறிப்போனா?
இரநூறுவா எடுத்திருக்கேன், முந்நூறுவா இருக்கு.
இரநூறுவா எடுத்துருக்கீங்களா? ஆ கழிச்சு கொடுவா போனா. ஏம்மா இரநூத்தம்பது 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 ரெண்டு வாவலை. முந்நூறு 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 முந்நூறு. பத்து பத்து இருபது இருபது முப்பது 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 முப்பது. அண்ணே முந்நூற்றி முப்பது ரெண்டு வாவலை. நாற்பது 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 ஐம்பது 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 அறுபது அறுபது முந்நூற்றி அறுபது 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 எழுபது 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 எண்பது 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 முந்நூற்றி தொண்ணூறு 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 நாலு நூறு நாலு நூறு நாலு நூறு நாலு நூறு நாலு பத்து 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 நாலு பத்து நாலு இருபது நாலு முப்பது நாலு முப்பது நாலு முப்பது நாலு முப்பது நாலு முப்பது. ஏக்கா எடுத்துக்கோங்கக்கா. நாலு முப்பது அப்போ ஒரு முப்பது நூற்றி இருபது என்னக்கா? ஏக்கா ரெண்டு தொகை என்னக்கா? Right right. நெத்திலியை கேளுங்க பால், நெத்திலியை கேளுங்க பால், நெத்திலியை கேளுங்க பால். வாவலை நீங்கள் கொடுங்க என்ன கேளு. என்ன இரநூறு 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 இரநூறு. ஏம்மா சௌரியம் தானம்மா. நாலு கிலோ நெத்திலியம்மா உங்களுக்கு நூற்றம்பது. என்ன நூற்றம்பது சொல்கிறேன் கேட்க. நூற்றம்பது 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 கேள்வி இருக்காக்கா? நூற்றம்பது நூற்றம்பது நூற்றி அறுபது எழுபது எண்பது ரெண்டு நூறுக்கா.
சரி, எனக்கு அங்கே கிடக்கு, நான் பார்த்துக்கிறேன்.
இரநூறு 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 இரநூறு. பால் நெத்திலி இரநூறு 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 இரநூறு. எங்கள் அக்கா அட்டை தாங்கக்கா.
வாவல் யாருக்காவது ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
ஏக்கா அட்டை தாங்க. போட்டா இல்லை அடுத்து நூறு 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 பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது. மல்லியாக்கா நூற்றி அறுபது. அட்டை தாங்கத்தா மல்லியாக்கா படையப்பம்மா. முருகேசன் இதை கேளுங்க. எதுண்ணே எதுண்ணே எதுண்ணே? அண்ணே ஆயிரத்தி ஆமே சூப்பர் சாலை கேளுங்கம்மா. நூறு நூற்றி நாற்பது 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 ஐம்பது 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 ஐம்பது. அண்ணே எவ்வளோண்ணே இருக்குதுல முல்லை? நன்றி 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 நன்றி. வாரணே வாரணே. நூற்றம்பது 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 ரெண்டாயிரம். நூற்றம்பது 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 நூ நூற்றம்பது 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 நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. நூற்றி அறுபது ரூபா தாங்கண்ணே. நூற்றி அறுபது ரூபா நூற்றி அறுபது ரூபா. நம்ம கேள்வி இல்லைண்ணே, போடுங்கண்ணே. இரநூறு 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 சாலச்சௌரியம் இரநூறு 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 இரநூறு. மல்லிகை எவ்வளோ கேட்கணும்? ஏ இரியா வாரம் கொஞ்சம் பொறுங்கய்யா. கூறுதான் ஐயா விலையில் இல்லையா வாரையா. நூற்றம்பது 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 வாரையா கொஞ்சம் பொறுங்கய்யா. நூற்றம்பது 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 ஒன்று சேர்த்து பாருங்கம்மா. நூற்றம்பது ஏக்கா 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 சாலை நூற்றம்பது சாலை நூற்றம்பது சாலை நூற்றம்பது சாலை நூற்றம்பது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி முப்பது ஏம்மா நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ஏக்கா நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ஏக்கா வேற ஆள் கேள்வி நூற்றி அறுபது. முருகேசன் அட்டை தாங்கண்ணே. நூற்றி அறுபது. ஏ வாரையா வாரையா எல்லாத்தையும் கூறுறதுக்கு தானே நிற்கேன். அண்ணே எழுதிக்கிட்டு ஒரு பிரச்சனையும் கிடையாது. போகிறத எழுதிக்கிடுவோம். இதே தட்டுங்க, ஒரு பிரச்சனை கிடையாது. தட்டுங்க. ஐம்பது ரூபா எடுப்பேன். அப்படியே கொடுத்தேன்னே ஏதாவது எனக்கு தரும்போது ஏதாவது தருவாங்க. போட்டு விடுங்க, கறிக்காது. அண்ணனுக்கு நூற்றி அறுபது பத்து ரூபா மட்டும் தாங்கண்ணே. நன்றி. அண்ணனுக்கு நூற்றி அறுபது. தொகை ஒன்று தான் எழுதிருக்கீங்க. அப்போ எடுத்துல ஏதாவது? நூற்றம்பது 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 நூற்றி எண்பது நூற்றி எண்பது இரநூறு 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 கேள்வி இருக்கானே. இரநூறு அந்த வாழையும் சேர்த்து பக்கத்தில் எடுத்து போடுங்கண்ணே. இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து. கனி என்ன இரநூத்தி பத்து கேள்வி யாருக்கா? எக்கா கேள்வி இருக்காக்கா? இரநூத்தி பத்து கனி என்ன? ஓகே விக்கி ஒரு பத்து பாரக்குடி எடுங்க ஐயா. இரநூத்தி பத்து. ஆ போட்டுட்டேன் போட்டேனே போட்டேனே. இரநூத்தி பத்து கனி என்ன? காணாது ரெண்டு ரெண்டு சேர்த்துடுங்க. ஆ போதுயா போதுயா வாரையா வாய். ஆ ரைட் ரைட். இது ஏக்கா பால்காரா நெய்க்காரா கேளுங்க. நெய் குதிப்புக்காரில் கேளுங்க. யார் யா மாறி பண்ணுதுண்ணே? அறுபது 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 கனி என்ன அறுபது கனியன் அறுபது அறுபது. நல்ல காரில் என்ன நேற்று இரநூறுவாக்கு நீங்கள் தானே எடுத்தியானே. அறுபது அறுபது நூற்றி இருபது ரூபா கொண்டாங்கண்ணே. அண்ணே ரெண்டு எடுக்கலானே. அண்ணே வேண்டாம்னு சொல்லாதீங்க. ஸ்ரீதேவியை ஒரு நாள் வேண்டாம்னு சொல்லாதீங்க. லட்சுமி நூற்றி இருபது முருகேசனை. நீங்கள் நின்னாதான் உங்கள் பா கொஞ்சம் பார்த்துட்டே இருக்கணும் போல தோணுது.
ஆறு ஒரு கூறு நூற்றி நாற்பது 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 சாரியா நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது. ஏக்கா ரொம்ப குறைச்சிக்காக்கா. ஏக்கா ஒரு நியாயமாக கேளுங்க. அவங்க கடந்த காற்று கடலில் போய் பிடிச்சிட்டு வந்துருக்காங்கல்லக்கா. அண்ணே கேளுங்கண்ணே, எவ்வளோ கூறணும்? நூறு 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 ஒரு கூறு நூறு. ஓ கொஞ்சம் தள்ளி வாங்க, யாராவது பார்க்கட்டும். நூறு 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 நூறு. ஐயா எங்கே போட்டிருக்கியா அஜித்து? சாலை எங்க? சில்லறைக்கா? நூறு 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 நூறு. அண்ணே நெத்திலி வேணுமானே? அண்ணே நெத்திலி வேணுமானே? அண்ணே நெத்திலி வேணுமானே? ஏக்கா வாங்கினே வாங்கினே. நூறுரூபா நூறு ரூபா நூறு ரூபா. அண்ணே இருபது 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 ரெண்டு நூற்றி இருபது. அட்டை தாங்கண்ணே. நூற்றி இருபது ஒன்று நூற்றி இருபது ஒன்று முருகேசனுக்கு. அது கூட கிடக்கலாக்கா. நூற்றி இருபது நூற்றி இருபது. அண்ணே ரெண்டும் உங்களுக்கு தானே. அண்ணே நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது. அண்ணே மூவாயிரம் ரூபா கொடுங்கண்ணே. நூற்றி முப்பதுக்கா நூற்றி முப்பதுக்கா நூற்றி முப்பதுக்கா நூற்றி முப்பதுக்கா நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது. இன்னும் மூணு இரநூறுண்ணே. நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது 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 அறுபது. அக்கா எடுத்துக்கோக்கா. நூற்றி அறுபது கேட்டுட்டாரு. நூற்றி ஐம்பது போட்டேங்க. குறைக்கலாண்ணே குறைக்கலாண்ணே. இது யாரியா இது யாரியா? ஆ வரேன். இல்லை உனக்கு முடிஞ்சுதா? அக்காவுக்கு போடுங்கண்ணே. ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரத்தி இரநூறு போடுங்கண்ணே போடுங்கண்ணே போடுங்கண்ணே. அஞ்சு பத்து கொடுக்குறதுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் இல்லைண்ணே. இல்லை வேறு இதே கிடையாது. இது சில்லறைக்கு பலசர கடை கிடையாதுண்ணே. ஏன்னா வேறு எதுண்ணே வேறு எது நீங்கள் தான் மாற்றுங்கண்ணே. இருபது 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 பத்து ரூபா வச்சுக்கிட்டு தரல இல்லைங்க. டீ காட்டுக்கலுங்க வச்சுக்கிட்டு தர மாட்டாங்க, வேறு வழியே இல்லை. அண்ணே தள்ளுங்கண்ணே அண்ணே தள்ளுங்கண்ணே அண்ணே. சாலை இருபது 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 இருபது. முருகேசன்னா இருபது. ஆமாண்ணே ஆமாண்ணே அண்ணே அப்படி சொல்லாதீங்க அண்ணே. தள்ளுங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே. இது யாரியா இது யாரி? நானூற்றி முப்பது நூற்றி இருபது நூற்றம்பது நூறுரூபா அக்கா. மூணு நேரம் எடுங்கக்கா, வேண்டாம்னு சொல்லாதீங்கக்கா. அஜித்து கொடுத்தாச்சு அக்காவுக்கு. ஏன் பிள்ளை போட்டுருவாங்கல்ல, எனக்கு ஆசையாக சொல்லுதான். சொல்லுங்க பார்ப்போம். ஏம்மா ஊழி நூற்றி நாற்பது. அண்ணே கொஞ்சம் தள்ளுங்கண்ணே. நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி முப்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது ரூபாய் பால் ஊழி. நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூறு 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 நூறு. எவ்வளோக்கா? நூறு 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 பால்ண்ணே. நூறு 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 நூறு. எங்க வேணுமாக்கா? நூறுரூபா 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 நூறுரூபா. பத்து ஏமா நூற்றி பத்து இருபது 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 நூற்றி இருபது பால் ஒளி நூற்றி இருபது கரவோலி நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி முப்பது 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 நாற்பது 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 நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது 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 நூற்றி ஐம்பது. அண்ணாச்சி எடுத்துக்கோங்க அண்ணாச்சி. நூற்றி ஐம்பது சில்லறையா நூற்றம்பது ரூபா தாங்க அண்ணாச்சி. நூற்றி ஐம்பது. ஏம்மா அயில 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 முறையில் கேளுங்க. அயில முறையில் நூறே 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 நூறு. ம் ஏக்கா ஒரு நூற்றி இருபது.
நானூற்றி முப்பது, ஒரு நூற்றி ஐம்பது, ஒரு நூற்றி ஐம்பது, நூறு எழுதிட்டா. நூறு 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 நூறு. அண்ணே மலரக்கா நூறுரூபா. அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே, எடுத்துக்கோங்கண்ணே, நூறுரூபா மலரக்கா. இது யாரியா? அஜித் தானையா? ஏம்மா ஏம்மா பண்ணாவை கேளுங்கம்மா, ஏம்மா பண்ணாவை கேளுங்கம்மா, ஏம்மா பண்ணாவை கேளுங்கம்மா, கொழுப்பு பண்ணாவை கேளுங்கம்மா. அண்ணனுக்கு எவ்வளோண்ணே? நூற்றி ஐம்பதுக்கு ஐம்பது, இரநூறு. இந்தாங்க, நன்றி. நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது. பண்ணா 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 பண்ணா. முரு அண்ணே எவ்வளோண்ணே கூறணும்? வேண்டாம் சொல்லாதீங்க, எவ்வளோ கூறணும் கேளுங்கண்ணே. அண்ணே வாங்கண்ணே. அண்ணே நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது. அண்ணே வேணுமாக்கா? ஏக்கா நல்லா இருக்குங்க, இது கேட்டு அண்ணே. அண்ணே இது நல்லா இருக்குண்ணே, கொண்டு போங்கண்ணே. நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி. ஏக்கா
இந்த பாறை வந்தாகையா?
பாரு, இன்னும் கூறலை. பாரு யார் அது? நான் இன்னும் கூறலை, உங்களுக்கு தான் எனக்கு போட்டிருக்கேன். வரேன் அண்ணே, ஒரு பண்ணா எடுங்கண்ணே, ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணே. நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது. பண்ணா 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 பண்ணா. நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி நா அண்ணே முருகேசண்ணே, முருகேசண்ணே இங்கே வாங்கண்ணே, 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 இங்கே வாங்கண்ணே. எதுக்கா அது சூட? அண்ணே சூட ஒரு அறுபது ரூபா மட்டும் தாங்கண்ணே. ஏக்கா அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே, நூற்றி நாற்பது ரூபாண்ணே. பண்ண வேண்டாங்க அதிய.
சாமி அப்புறம் அஞ்சு ரூபா அடிச்சு.
நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நூறு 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 பண்ணா நூறு நூறு பண்ணா நூறு பண்ணா நூறு பண்ணா நூறு பண்ணா நூறு பண்ணா நூறு பண்ணா. எக்கா பண்ணா நூறு பண்ணா நூறு பண்ணா நூறு. ஜமால்ண்ணே ஜமால்ண்ணே கடைக்கு நல்லா இருக்குண்ணே, வாங்கண்ணே. நூறுரூபா பண்ணா நூறுரூபா பண்ணா. உங்கள் கையில் தான் நிற்கி. ஆ நூறுரூவா பண்ணா நூறுரூபா பண்ணா நூறுரூபா பண்ணா. அதுனா ஏக்கா ஒரு பண்ணா எடுங்கக்கா, நல்ல பண்ணாக்கா. நூறுரூபா நூறுரூபா நூறுரூபா. துண்டு மீனுக்கா நூறுரூபா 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 நூறுரூபா. பண்ணா நூறு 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 பண்ணா நூறு. ஏக்கா நூற்றி பத்து. நீங்கள் நூறு ஆகும், நூற்றி பத்து. உங்களுக்கு வேணுமா கூட? நூற்றி இருபது. அப்போ நாளைக்கு நீங்கள் எடுங்க. ஏக்கா எடுத்துக்கோங்கக்கா, நூற்றி இருபது. நல்ல பண்ணா அஜித்து. ஏக்கா எடுத்துக்கோங்க, நூற்றி இருபது. ஒரு ரெண்டாயிரம் பண்ணா. நூற்றி இருபது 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 நூற்றி இருபது. வேணுமாய்யா? ஏக்கா எடுத்துகிட்டு போயிடலாக்கா. எடுங்கக்கா, ஒன்றும் சொல்லாதீங்க, எடுத்துக்கோங்கக்கா. ஒரு பண்ணா எடுத்தீலோ அக்கா? பண்ணா ஒன்று நூற்றி இருபது, இது ஒரு நூற்றி இருபது, இரநூத்தி நாற்பது ரூபா. நாற்பது ரூபா இருந்தால் சேர்ந்து தாங்களேன். கொண்டாங்க கொண்டாங்க. இரநூத்தி நாற்பது. நாற்பது ரூபா இருக்கா? நாற்பது ரூபா. இரநூத்தி நாற்பத்தி ஐம்பது. ஐம்பது ரூபா என்கிட்ட இருக்கு, போகும்போது வாங்கிக்கோங்கண்ணே. ஏக்கா இது யார்? அஜித்தா? ஏக்கா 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 ஒரு பாறை பாக்கிலா வெட்டி குழம்பு இங்கே சூப்பராக இருக்கும், பொறிக்க குழம்புக்கு நல்லாயிருக்கும். இரநூறு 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 இரநூறு.
அண்ணே இரநூத்தி முப்பது ரூபாண்ணே கேள்வி. இரநூத்தி முப்பது ரூபாண்ணே. இரநூத்தி முப்பது ரூபா. யாருக்கா கூடுதலாக கேள்வி இருக்கா? இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா. அண்ணே இரநூத்தி முப்பது. ஏக்கா இரநூத்தி முப்பது. எதுண்ணே அது குறியாச்சுண்ணே. இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது. ஏம்மா யாருக்கா கேள்வி இருக்கா? இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது ரூபாய். இரநூத்தி எதுண்ணே? இரநூத்தி முப்பது ரூபாய், இரநூத்தி முப்பது ரூபா. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. இரநூத்தி முப்பது ரூபாய். யார் யா இது? அண்ணா ஒரு முப்பது ரூபா இருந்தா பாருங்க, பாருங்க முப்பது ரூபா பாருங்க. இரநூத்தி முப்பது ரூபா. அஜித் ஐயா எவ்வளோண்ணே? எவ்வளோண்ணே? இருபது ரூபா. இருபது ரூபா கொடுத்து நான் தரேன், நான் தரேன், தரேன், தரேன். இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பது, நானூற்றி முப்பது. சேர்த்து முந்நூறு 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 ஐம்பது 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 தொண்ணூறு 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 நானூறு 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 நாற்பது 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 ஐம்பது நானூற்றம்பது அறுபது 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 ரெண்டு பீஸ் நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது. ஆனந்தனா பேச்சு முத்தப்பா. நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது. பதினெட்டு போடுங்களா? நானூற்றி அறுபது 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 நானூற்றி அறுபது. அண்ணனுக்கு மூணு நேரம் நானூற்றி அறுபது. அப்படியே எடுத்து வாங்க. பேச்சு முத்தப்பா பாலனு கட்டிட்டு வாங்கிருங்க ஐயா. நானூற்றி அறுபது. ஆர் எஸ் அப்பு அண்ணன் பேச்சு முத்தப்பா நானூற்றி அறுபது.